வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா திருவிழா கோலம் பூண்டது. மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அனைத்து முன்னணி கட்சிகளையும் பின்னுக்கு தள்ளி விண்ணை நோக்கி முன்னேறி கொண்டு வரும் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா பட்டையை கிளப்பியது. கோவை மாவட்டத்தில் திரும்பும் திசையெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் திரண்டு வந்து ஏழை எளியோரை நேரில் சந்தித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி பரவசப்படுத்தினர். இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா என்று கேட்கும் அளவிற்கு எட்டு திக்கும் எதிரொலிக்கும் வகையில் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் தென்றலாய் பறந்து மின்னலாக வேலை செய்து இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவினை நலத்திட்டங்கள் வழங்கும் விழாவாக கோலாகலமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். வணக்கம். கோவையில் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு கோவை அவிநாசி சாலையில் உள்ள தண்டு மாரியம்மன் கோவிலில் சுவாமிக்கு சிறப்பு பூஜை மற்றும் வழிபாடு செய்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கினார்கள். கோவிலிலிருந்து நேராக சென்று காந்திபுரம் திருவள்ளுவர் பேருந்து நிலையம் அருகே உள்ள தந்தை பெரியார் சிலைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் சம்பத்குமார் மற்றும் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் ராஜ்குமார் ஆகியோர் தலைமையில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதன் பின்னர் கோவை சித்தாபுதூர் ஹவுசிங் யூனிட் பகுதியில் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு அப்பகுதியில் வசிக்கும் நூறு பேருக்கு காலை உணவாக சுவையான நாஷ்டா அன்னதானமாக வழங்கினார்கள். அதன் பின்னர் பூ மார்க்கெட் பகுதியில் உள்ள ஏழை எளியோருக்கு விலையில்லா வேட்டி, சேலை மற்றும் அன்னதானம் வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து கணுவாய் பகுதியில் தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள் கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் மற்றும் புறநகர் மாவட்ட செயலாளர் ஆகியோருக்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்தனர். அதன்பின் தமிழக வெற்றி கழகத்தின் கொடியேற்றப்பட்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளியோருக்கு பல்வேறு நலத்திட்டங்களும் வீட்டிற்கு தேவையான பொருட்களும் வழங்கினார்கள். அதன் தொடர்ச்சியாக மேட்டுப்பாளையம் சாலை ராக்கிபாளையம் பகுதியில் உள்ள தமிழக வெற்றி கழகத்தின் அலுவலகத்தில் கழகத்தின் கொடியேற்றப்பட்டு இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கினார்கள். அதன் பின்னர் கோவை மாவட்ட மேட்டுப்பாளையம் ஒன்றியம் நகரம் ஒன்றிணைந்து காரமடை ஒன்றியம் மற்றும் நகர கழகம் சார்பில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு விலையில்லா வேட்டி, சேலை, மளிகை பொருட்கள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. காரமடை ஒன்றியம் மற்றும் நகர கழகம் சார்பில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் சம்பத்குமார் மற்றும் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் ராஜ்குமார் மற்றும் கழக நிர்வாகிகளுக்கு சிறப்பான வரவேற்பு அளித்தனர்.
அதன் பின்னர் கோவை மாநகர் மாவட்ட பகுதியான கணபதி முப்பத்தி ஓராவது வார்டு சார்பில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சுவையான பிரியாணி இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு கழக நிர்வாகிகள் வழங்கினார்கள். மேலும் பிப்ரவரி இரண்டாம் தேதி மாலை தொண்டாமுத்தூர் ஒன்றிய கழக தோழர்கள் ஏற்பாட்டில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு குடம், புடவை, வேட்டி, சேலை, பக்கெட் மற்றும் பள்ளி குழந்தைகள் பயன்பெறும் வகையில் கல்வி உபகரணங்கள் மற்றும் டிஃபன் பாக்ஸ் ஆகியவற்றை கழக நிர்வாகிகள் வழங்கி சிறப்பித்தார்கள். அதேபோல் கோவை ராமநாதபுரம் பகுதியில் பள்ளி மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் கல்வி உபகரணங்களும் பெரியோர் மற்றும் தாய்மார்களுக்கு வேட்டி, சேலை மற்றும் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடைபெற்றது. அதிகாலை ஏழு மணி முதல் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகளை வழங்கிய கழக நிர்வாகிகள் மாலையில் சிவானந்தா காலனியில் காந்திபுரம் பகுதியைச் சேர்ந்த கழக தோழர்கள் ஏற்பாட்டில் கேக் வெட்டப்பட்டு இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சியும் இனிமையாக நடைபெற்றது. மாநகர் மற்றும் புறநகர் பகுதியில் பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் மனங்களில் முத்திரை பதிக்கும் வகையில் நித்திரை இல்லாமல் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜயின் வேண்டுகோளுக்கு இணங்க புதிய சரித்திரம் படைக்கும் அளவிற்கு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வாரி வழங்கி மகிழ்ந்தனர். நலத்திட்ட உதவிகளை கனிவுடனும் பணிவுடனும் பெற்றுக்கொண்ட ஏழை எளிய பொதுமக்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகளை நெஞ்சம் நிறைந்து பாராட்டி சென்றது பலரையும் பரவசப்படுத்தியது. ஏழை எளியோருக்கு மட்டும்தான் நலத்திட்ட உதவியா என்பது மட்டுமல்லாது இரண்டாம் ஆண்டில் இனிதாக பயணிக்கும் தமிழக வெற்றிக் கழகம் உதயமான பிப்ரவரி இரண்டாம் தேதி கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தாயின் கருவறையிலிருந்து தமிழ்த்தாயின் காற்றை சுவாசிக்க வந்த பச்சிளம் பாலகன்கள் முப்பது பேருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜயின் பெயரில் பாலகன்களின் பிஞ்சு விரல்களில் நஞ்சு கலக்காத தங்க மோதிரம் அணிவித்து தமிழ்காற்றை சுவாசிக்க தவமிருந்து பெற்றெடுத்த தாய்மார்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பிலும் கழகத்தின் தலைவர் தளபதி விஜயின் சார்பிலும் வாழ்த்துக்கள் தெரிவித்து மகிழ்ந்தனர். சிறப்பு வாய்ந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய கழக கண்மணிகளுக்கு கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் சார்பிலும் கோவை மாநகர் மற்றும் புறநகர் நிர்வாகம் சார்பிலும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும் சமர்ப்பிக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் மற்றும் மைக்கேல் குணசிங், பூ மார்க்கெட் சரவணன், சேவியர் பாண்டி, உன்னிகிருஷ்ணன், ராம்குமார், மது, சுரேஷ்குமார், சீனி பாபு, ரக்ஷனா, ரவி, கார்த்திக், படையப்பா செந்தில், ராஜ்குமார், காந்திபுரம் விஜய், உக்கடம் ஞானசேகரன், டவுன்ஹால் சதீஷ், சபரி மனோ, மகேஷ், கணேஷ், சிவா, கார்த்தி, சந்துரு, விக்னேஷ் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், மகளிர் அணியினர் மற்றும் நகர, ஒன்றிய, பகுதி, கிளை நிர்வாகிகள், மாநகர் மற்றும் புறநகர் வடக்கு மாவட்ட நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், கழக அமைப்பு நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் கலந்து கொண்டனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் கட்சியின் தலைவர் தளபதி விஜய் அவர்களுக்கு தோளோடு தோள் கொடுக்கும் வகையில் சீரோடும் சிறப்போடும் நலத்திட்ட உதவிகளை வழங்கிய கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் சம்பத்குமாரும் புறநகர் மாவட்ட செயலாளர் ராஜகுமாரும் தளபதி விஜயின் இதயத்தில் நீங்கா இடம்பெற்று இயங்கிக் கொண்டேதான் இருப்பார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாகும். அதன் பின்னர் டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் சம்பத்குமார் எளிமையான முறையில் சிறப்பு பேட்டி அளித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. MAKKAL THEERPU செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய நமக்காக ஆரம்பிக்கப்பட்ட தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா என்று இந்த நல்ல நாளிலே நாங்கள் எப்பயுமே தளபதியோட பிறந்த நாளை மிக விமர்சையாக கொண்டாடுவோம். அதே போல தமிழகத்துக்கு விடிவெள்ளியாக வந்திருக்கும் தமிழகத்தின் தமிழக வெற்றி கழகத்தின் உதயமான நாள் இன்று. இதே நாங்கள் வருஷம் வருஷம் இதே போல எங்கள் தளபதியின் பிறந்த நாள் ஜூன் இருபத்தி இரண்டை எப்படி நாங்கள் விமர்சையாக கொண்டாடுவோமோ அதே போல பிப்ரவரி இரண்டாம் தேதியும் எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் உதயமான நாளில் மிக விமர்சையாக கொண்டாடும் போ நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதை இன்று கோயம்புத்தூரில் இருக்கிற அனைத்து பகுதியிலும் அனைத்து வார்டுகள்லையும் அந்தந்த பகுதியை சேர்ந்த நம்முடைய கழகத்தை தோழர்கள் தோழிகளுடன் இணைந்து அந்த பகுதி மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பகுதியாக இன்று கோவை அரசு மருத்துவமனையில் பிறந்திருக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அனைத்து குழந்தைகளுக்கும் இன்று அவர்கள் தங்க மோதிரம் அணிவித்து அந்த குழந்தைகளுக்கு இந்த வாழ்த்துக்களையும் அவங்களுடைய ஆசீர்வாதம் தமிழக வெற்றி கழகத்துக்கு தளபதியாகவும் கிடைக்க வேண்டி இன்று இங்கே வந்திருக்கிறோம். இது போக இன்று பல நிகழ்ச்சிகள் தம கோயம்புத்தூர் கோவை மாவட்டம் அனைத்து பகுதியிலும் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்துக்கும் காரணம் தளபதி அவர்கள் என்று மற்றும் அதற்கு காரணமாக இருக்கின்ற பொதுமக்களாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் நேரத்தில் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சியானது கோவை மாநகர் மாவட்ட தலைமை சார்பாகவும் கோவை புறநகர் வடக்கு தலைமை சார்பாகவும் இரண்டு இரண்டு பேரும் இணைந்து செய்யும் இந்த நிகழ்ச்சிக்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து கழக தோழர்கள் தோழிகளுக்கு நேரத்தை நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா. இந்த விழாவானது எங்கள் தளபதியின் பிறந்த நாளை நாங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் ஒரு மகிழ்ச்சியுடன் கொண்டாட்ட நிகழ்ச்சியாக செயல்படுத்துவோம், வருஷ வருஷம் செய்வோம். அதே போல் இந்த தமிழக வெற்றி கழகத்தின் உதயமான நாள் எங்கள் தளபதி அவர்களால் தமிழக மக்களுக்காக, தமிழக மக்களின் துயர் துடைக்க ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தமிழக வெற்றி கழகம். அதன் உதயமான நாளை நாங்கள் தளபதியின் பிறந்த நாளை கொண்டாடுவதைப் போலவே வருட வருடமும் இனிமேல் நாங்கள் பிப்ரவரி இரண்டாம் தேதி மிக விமர்சையான முறையில் கொண்டாட நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். அதன் அதனை முன்னிட்டு இன்று பல பகுதியில், கோவை மாவட்டத்தில் பல பகுதியில் பல்வேறு நலத்திட்டங்கள் மக்கள் அந்த பகுதியில் மக்கள் பயன்பெறும் வகையில் அன்னதானம், குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி, மருத்துவ உதவி வழங்கும் நிகழ்ச்சி போன்ற கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி, கொடியேற்றும் நிகழ்ச்சி, அன்னதானம் போன்ற பல நிகழ்ச்சிகள் இன்று எல்லா பகுதியிலும் வந்து சிறப்பான முறையில் நடைபெற்றிருக்கிறது. அது ஒரு பகுதியாக இன்று கோவை அரசு பொது மருத்துவமனையிலே பிறந்த இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மணி இப்போ நாலு நான்கு மணி ஆயிருக்கு. நான்கு மணி அளவு வரைக்கும் இப்போ முப்பது குழந்தைகளுக்கு வந்து தங்க மோதிரம் அணிவித்திருக்கின்றோம். இனி வர இனி பிறக்கக்கூட குழந்தைகளுக்கும் தேவைப்பட நாங்கள் வந்து கொடுக்க தயாராக இருக்கின்றோம் என்பதை நேரத்தில் தெரிவிச்சுக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு கோவை மாநகர மாவட்ட தலைமை சார்பாகவும் கோவை புறநகர் வடக்கு மாவட்ட தலைமை சார்பாகவும் மிகச் சிறப்பான முறையிலே கழக தோழர்கள் தோழிகளின் ஒத்துழைப்போடு மிகச் சிறப்பான முறையில் நடைபெற்றது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து கழக தோழர் தோ தோழிகளுக்கும் தளபதியின் சார்பாகவும் மாநிலத்தின் பொதுச்செயலாளர் எங்கள் வழிகாட்டி அந்த புசியானந்தன் சார்பாகவும் கோவை வடக்கு மாவட்ட தலைமை சார்பாகவும் மற்றும் கோவை மாநகர மாவட்ட தலைமை சார்பாகவும் நெஞ்சார் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தலைவர் விஜயோடைய அரசியல் பயணம் எழுச்சி எழுச்சியாகவும் புரட்சியாகவும் இருக்கு. கோவை மாவட்டத்தில் எந்த அளவுக்கு இருக்கு?
அதான் தளபதி ஏற்கனவே சொல்லியிருக்காரு, எந்த இடத்துல நல்லா நடந்தாலும் எங்கள் பசங்க தான் இருப்பாங்கன்னு சொல்லி அதை வந்து நிரூபிக்கும் வகையில் நல்லது நடந்தால் தான் நாங்கள் இருப்போம். மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அங்கே குரலை கொடுக்கக்கூடிய முதல் குரலை தளபதியின் ரசிகராக தமிழக வெற்றிக்கழக குரலாக தான் இருக்கும் நான் சொல்லிக்கிறோம்.
தலைவர் விஜய் கோயம்புத்தூர்ல ஏதாவது ஒரு தொகுதியில நிற்பாரா எப்படி?
இல்லை, தலைமையும் தளபதி அவர்களும் தான் இது முடிவு செய்யணும். நாங்கள் நின்றால் நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம். ரொம்ப இதுக்கு மேலே எங்களுக்கு பெரிய விஷயம் சந்தோஷம் எதுவுமே இல்லை. நீங்கள் சொன்ன வார்த்தையை பழிச்சாலும் உங்களுக்கு நான் வந்து வீடு தேடி உங்களுக்கு ஸ்வீட்டு கொடுக்குறோம்.
இல்ல, கோயம்புத்தூர்ல தளபதி விஜய் தான் நிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய ரசிகர்கள் எதிர்பார்க்கறாங்க.
இல்லை இல்லை, இது வந்து தமிழகத்தின் அனைத்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையுமே தளபதி தான் நிற்கணும்னு ஆசைப்படுறாங்க. இன்னொன்று, தளபதியின் முகமாகத்தான் அனைவரும் நிற்போம் என்பதை நான் சொல்லிக்கிறேன். எந்த இருபத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வேட்பாளர் அனைவருமே தளபதியின் முகமாகத்தான் நிற்பார்கள். தளபதியின் வழிகாட்டின்படி, தளபதியின் உத்தரவின்படி, தளபதியோட அறிவுறுத்தலின்படி தான் எல்லா செயல்பாடும் நடக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதிமுக கூட்டணி, அதாவது அதிமுகவுக்கு கூட்டணி வர்றதுக்கு விஜய் அழைக்கிற மாதிரி ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு.
இதை வந்து நீங்கள் மேலே தான் கேட்கணும். எங்களுக்கு இதை பற்றி தெரியாது. நாங்கள் தெரிஞ்சதை மட்டும் தான் சொல்ல முடியும். எங்களுக்கு கொடுத்துருக்கிறது தளபதியுடைய நல்ல ஒரு நோக்கத்தை எங்களுக்கு வந்து தமிழகத்தில் இருக்க எல்லா பகுதியில் இருக்க ரசிகர்களும் நாங்கள் பரப்பிட்டு இருக்கோம். அதனோட பகுதியாக இன்று நடக்கிற நிகழ்ச்சியும் நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் எங்களுக்கு அப்பாற்பட்ட நிகழ்ச்சின்னு நினைக்கிறோம். நன்றி.
கோவை மாவட்டத்தில் உறுப்பினர் சேர்க்கை எந்த அளவுக்கு?
அதான் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கோடி உறுப்பினருக்கு தாண்டி இன்றைக்கி உறுப்பினர் சேர்க்கை வந்து நடைபெற்றுச்சு, தாண்டி போயிட்டு இருக்குது. ரொம்ப எவ்வளோ ஒரு வருஷத்துக்குள்ளே இவ்வளோ பெரிய ஸ்பீடாக எந்த ஒரு கட்சியும் யாரை இவ்வளோ பெரிய உறுப்பினர்களை வந்து சேர்த்திருக்கிறதுக்கு வா சாத்தியம் இல்லை. தமிழக வெற்றி கழகம் தளபதியால் மட்டும்தான் முடியும்.
கோவை மாவட்டம்.
கோயம்புத்தூர் அது அதோட அனைத்து தரவுகளும் தளபதியுடைய வசம்தான் இருக்கிறது. ஆனால் மிகச் சிறப்பான முறையில் அனைத்து த தமிழகத்தில் பல மாவட்டங்கள்லேயும் போட்டி போடும் அளவுக்கு சிறப்பான அதிகப்படியான கோவை மாவட்டம் இருக்குங்கிறது எங்களுக்கு தகவல் வந்துச்சு. அது வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம்.
அதே போல கோவை மாவட்டத்துல பத்து தொகுதி இருக்கு. பத்து தொகுதியில எத்தனை தொகுதியில மகளிரை நிறுத்தணும்?
இதெல்லாம் தளபதி அவர்கள் தான் முடிவு பண்ணுவாங்க சார். நீங்கள் கேட்குறதெல்லாம் வந்து அதுக்கு எங்களுக்கு மேலே மேலே இருக்கிற என்ன தலைவர்கள் எங்களுக்கு சொல்லக்கூடியவங்க, அவங்களோட முடிவுக்கு வர வேண்டிய விஷயங்கள் அவங்க தான் எங்களுக்கு சொல்லுவாங்க. அதை வந்து தளபதி அவர்கள் உங்களுக்கு எல்லாம் அறிவிப்பார். நிச்சயமாக அவங்களுக்கு நிச்சயமாக நல்லது தலைவர் செய்வார். ஏன்னா அவங்கள வந்து என்றைக்குமே ஒரு சக தோழியாகவும் குடும்பத்தில் ஒருத்தரவங்க மட்டும் இல்லை, கட்சியில் வந்து இரண்டு கைகள் நமக்கு எப்படி நமக்கு வேணுமோ அதே போல் அவங்களையும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சமமாக தளபதி பார்க்குறவர். அதனால் எல்லாருக்கும் சம வாய்ப்பு கிடைக்கும் நாங்கள் நம்புகிறோம்.
மாற்று கட்சியிலிருந்து வர்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க சொல்றது தலைமையில கொடுக்க மாட்டாங்க.
இல்லை இல்லை அப்படி இல்லைங்க. மாற்றுக் கட்சியிலேருந்து வர்றவங்க எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறோம் நாங்கள். அதில் அதே அதில் ஒரு பகுதியாக வந்து மாற்றுக் கட்சியிலேருந்து வர்றவங்களுக்கும் நாங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆனால் இன்னும் பழைய ஆளுகள் நாங்கள் யாரையும் நாங்கள் வெளியே விட்டது கிடையாது. அவங்களுக்கும் முக்கியத்துவம், அவங்களுக்கு அடுத்தபடியாக தான் அவங்களுக்கும் கொடுத்துட்ருக்குறோம்.